மின்கட்டண உயர்வு தமிழக மக்களுக்கு அரசு செய்த துரோகம் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். சென்னை மேடவாக்கத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் முப்பத்தி ஆறாம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு அக்கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் கொடியேற்றி வைத்தார். மேலும் குழந்தைகளுக்கு புத்தக பைகளையும் பொதுமக்களுக்கு மரக்கன்றுகளையும் அவர் வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அதிமுக ஆட்சி காலத்தில் மின் கட்டண உயர்வு ஷாக் அடிப்பதாக கூறிய இதே முதலமைச்சர் ஸ்டாலின் தற்போது திமுக ஆட்சியில் மின் கட்டண உயர்வு ஷாக் அடிக்கவில்லையா என கேள்வி எழுப்பியுள்ளார். உடனடியாக மின் கட்டணத்தை தமிழக அரசு ரத்து செய்யவில்லை என்றால் பாமக சார்பில் போராட்டம் நடத்தப்படும் என்று அவர் எச்சரிக்கை விடுத்தார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில மின் கட்டண உயர்வு நடத்தினார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே உயர்த்தினார்கள். இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நடை உயர்த்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட இந்த இரண்டரை ஆண்டுகளில் மூன்று முறை மின்கட்டண உயர்வை உயர்த்திருக்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு உயர்த்திய நேரத்திலே ஆண்டுதோறும் தமிழ்நாடு அரசுக்கு முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு கோடி வருமானம் வருவாய் வருவாய். இப்போ இந்த மின்கட்டண உயர்வால் ஆறாயிரம் கோடி இந்த ஆண்டுக்கு வருவாய். ஆனால் இன்றைய சூழலில் அடித்தள மக்கள், ஏழை மக்கள், எளிய மக்கள், சாதாரண மக்கள், நடுத்தர மக்கள் எல்லாம் இன்னைக்கு வாழ்வாதாரம் கிடையாது, வேலை வாய்ப்பு கிடையாது, வருமானம் கிடையாது. கொரோனா பிறகு அவருடைய ஊதியம் எல்லாம் குறைஞ்சிடுச்சு, வேலை வாய்ப்பு இல்லை, விலைவாசி எல்லாத்தையும் உயர்த்திட்டாங்க. அதுக்கு பிறகும் மின் கட்டணத்தை உயர்த்துவது இது தமிழக மக்களுக்கு த- தமிழக அரசு செய்கின்ற பெரிய துரோகமா நான் பார்க்கிறேன். திமுக அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு எவ்வளவு வாக்குறுதிகள் கொடுத்தாரு. இதே முதலமைச்சர் சொன்னார், மின் கட்டணம் வந்து ஷாக் அடிக்குது. ஏன் இப்ப அடிக்காத ஷாக்கு? அப்பதான் அடிக்குமா? இவங்க ஆட்சியில மக்களுக்கு ஷாக் அடிக்காதா?